என்னை தேடிக்கிட்டு ஒரு அம்மா என் என் காலேஜுக்கு வந்தது. அது சூப்பர் அனுபவங்க அது. அவங்க பேர் அண்ணா. நேராக வந்தாங்க, ரெண்டு மணி நேரம் காத்திருந்தாங்க. நான் கிளாஸ் முடிச்சுட்டு வரேன், வந்தாங்க, இப்படியே என்னை பார்த்தாங்க, சரி போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போயிட்டாங்க. நான் திரும்பி ஓடனேங்க அவங்க பின்னால். என்ன வந்தீங்க பார்த்தீங்க? இல்லை நான் டெய்லரு, டிவியில் பார்த்தா கணிக்க முடியல, நேரில் பார்த்தேன் தெரிஞ்சுக்கிட்டேன், ஒரு சுடிதார் உங்களுக்காக தைச்சிட்டு கொண்டு வரேன் அப்படின்னு போயிட்டாங்க. நான் போனேன், என்ன வாங்க உட்காருங்க, ஒரு டீ குடிங்க, என்ன அறுபத்தஞ்சு வயசு இருக்கும். அந்த அம்மா வந்துட்டு போனாங்களா, நான் கேட்குறேன் அவங்ககிட்ட என்ன நடந்துச்சுன்னு, என்ன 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 விஷயம்னு. இல்லைடா நீ பேசுனியா, நான் கேட்டேனா, நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், நீ அதை பேசி மூணு வருஷம் ஆச்சு, நான் மூணு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் உன்னை பார்க்க வரேன், என்ன பேசுன அது சொன்னால் அடுத்தவங்களுக்கு சொல்லுவோம்ல. உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க அவருங்க, எனக்கு மூன்று குழந்தைகள்ங்க, மூன்று குழந்தைகளும் பெண் குழந்தைகள், மூன்று குழந்தைகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க ஒரு ராணுவ வீரனுடைய மனைவி. அந்த மூணு பேருக்கும் மூணு மாடி கட்டடத்தை அவங்களுடைய கணவருடைய உதவியால அந்த பணத்தால கட்டிட்டாங்க. கணவர் உயிரோட இல்லை. மூணு பேரும் கல்யாணம் பண்ணி கொடுத்து மூணு பேரும் அங்க கொடுத்தன இருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்ல அவங்க இருக்கிறாங்க. அப்போ அந்த மூன்று குழந்தைகளில் ஒரு குழந்தை சொல்லிச்சான், நீ வேற எங்கேயாவது வீட்டுக்கு போய் இருமா, என்னோட இருக்கிறது மேல போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறது கஷ்டமா இருக்கு, இந்த வீடை நாங்க விற்க போறோம்னு அவங்க பேர்ல எழுதி கொடுத்துட்டாங்க. அவங்க அப்புறமா தான் கேள்விப்படுறாங்க, தான் எப்போ சாவோன்னு எதிர்பார்த்துட்டு இருக்குதுங்க இந்த மூணு பொண்ணுங்களன்னு. இங்க வீடுங்க பெண்களுக்குன்னு வரக்கூடிய கொடுமை என்ன தெரியுமா சார்? ஆண்களுக்கும் வருது, ஆனால் பெண்களுடைய மிகப்பெரிய துக்கம் என்ன தெரியுமா? முதுமை நேரத்தில் அவர்களை பார்த்து கொள்வதற்கான ஆட்கள், மகள்கள், மகன்கள் இல்லாமல் போவது ரொம்ப பெரிய துக்கங்க அது. துக்கத்தின் வாசலில் அவள் நின்று சொன்னாள், முடிவு பண்ண, எப்படி நான் செத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன், எதுக்கு இருக்கணும்? அப்பதான் உன்னுடைய பேச்சை கேட்டேன், நீ அந்த பாயிண்ட் ஒன்று சொல்லியிருந்த, அதை யாரோ எடுத்து அந்த ஷார்ட் வீடியோவா போட்டிருந்தாங்க. என்ன, எல்லாருக்கும் சாவு வரும், எல்லாரும் சாவலாம், ஆனா நம்ம செத்து போகணும்னு நினைச்சு சுத்திட்டு இருக்கான் பார், அவனுக்கு முன்னால மட்டும் செத்துடக்கூடாது. இதை நான் சொல்லியிருக்கேங்க. அந்த அம்மாவுக்கு ஏதோ மனசுல பட்டுருச்சிங்க. அது நேரா அறுபத்தஞ்சு வயசு, அதுக்கு நேரா கோர்ட்டுக்கு போய் சீனியர் சிட்டிசன் நான், நான் தெரியாம என் சொத்தை இவங்க பேர்ல எழுதி வச்சுட்டேன், எனக்கு திருப்பி கொடுங்கன்ன உடனே அரசாங்கம் அந்த நீதிமன்றம் அதற்கு அவங்களுக்கு சார்பா மூணு பேரையும் காலி பண்ண வச்சு அந்த வீட்டை கொடுத்துருச்சிங்க. அது கிரவுண்ட் ஃப்ளோரில் அது இருக்குது, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து வாடகைக்கு விட்டுருக்கு, செகண்ட் ஃப்ளோரில் டெய்லரிங் கடை நடத்தி அதில் வரக்கூடிய வருமானத்தை சாப்பிடுது. அதில் வரக்கூடிய வருமானத்தில் ஒரு சுடிதார் எனக்கு வந்து சேர்ந்தது. வாழ்க்கையை மாற்றும்.